அனைவருக்கும் மலர்ந்திருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். தை மாதத்தின் முதல் நாள் தைப்பொங்கலாக சூரியனுக்கு நன்றி செலுத்தும் விழாவாக தமிழர்களால் கொண்டாடப்படும் இந்த விழாவானது உழவர்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டாலும் முழு மனித குலத்துக்குமே சக்தி முதலாக விளங்கும் சூரியனுக்கு நன்றி செலுத்தும் ஒரு நன்னாள். நாம் உண்ணும் உணவு, பருகும் நீர் என்பன சூரியனின் அருங்கொடைகளே. சூரியனின்றி அவை எமக்கு கிடைக்க மாட்டாது. எனவே எமது வாழ்வினை இயக்கும் சக்தி, இந்த உலகினை இயக்கும் சக்தி சூரியனே ஆகும். சக்தி முதல் சூரியனே ஆகும். விஞ்ஞான ரீதியில் உணவுச் சங்கிலியின் உற்பத்தியாக்கி தாவரமாகும். அந்த தாவரத்திற்கு சக்தி அளிப்பது சூரியனாகும். அதேபோல மழை பெய்வதில் நீர்வட்டத்தின் பங்கு மிகவும் இன்றியமையாதது. அந்த நீர்வட்டத்தினை செயற்படுத்துவதில் சூரியனின் சக்தி மிகவும் பிரதானமான பங்கு வகிக்கின்றது. எனவே நாம் உண்ணும் உணவும் பருகும் நீரும் சூரியனின் அருங்கொடைகளாகவே கொள்ளப்பட வேண்டும். மேலும் எமது உடலில் எண்பது வீதமான பங்கு நீராக உள்ளது. அதேபோல எமது இந்த உடலானது உண்ணும் உணவினாலேயே ஆக்கப்படுகின்றது. எனவே நம்முள்ளும் சூரிய சக்தியே மறைமுகமாக தொழிற்படுகின்றது. அந்த வகையில் பார்க்கின்ற போது சூரியன் நமது சக்தி முதல் மாத்திரமல்ல, எமது உடலில் உள்ள தொழிற்படும் சக்தியாகவும் திகழ்கின்றது. சக்தியினை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது என்பது விஞ்ஞானிகளின் கருத்து. உண்மையில் சக்தி என்பது ஓரிடத்திலிருந்து இன்னோரிடத்திற்கு மாற்றப்படுகின்றது. அது ஓர் வடிவத்திலிருந்து இன்னோர் வடிவம் பெறுகின்றது. இதனாலேயே இந்து மத நூல்கள் சக்தியினை மாயையின் வடிவமாக கொள்கின்றன. அதாவது மாறக்கூடியது, நிலையில்லாதது. நாம் வாழும் ஞாயிற்று தொகுதியின் இயக்கத்திற்கு சூரியனின் சக்தியே அடிப்படையானது. குறிப்பாக இந்த பூமியின் இயக்கத்திற்கு சூரியனது சக்தி மிகவும் இன்றியமையாததாக உள்ளது. பழையன கழிதலும் புதியன புகுதலும் இயல்பே என்பது நம் தமிழ் மரபின் ஒரு அங்கமாக உள்ளது. அந்த வகையில் சூரியனது பங்களிப்பு என்பது.